இந்த ஒரு A L P அக்ஷய லக்கண பத்ததி அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட முறையை கண்டறிந்து நம்ம எல்லாரும் பயன்பெறும் வகையில் எளிதாக, மிக மிக எளிதாக நமக்கு அருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த A L P கற்றுக்கணுங்கிறது வந்துங்கய்யா, நான் ஃபஸ்ட்டு இதுதான் என்னோடய முதல் வகுப்பு, ஜோதிட வகுப்புங்கிறது. இந்த ஜோதிட வகுப்பில் வந்து நான் எப்படி நம்மளுக்கு ஜோதிடமே தெரியாது, எப்படி நம்ம வந்து கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் உள்ளே வந்தேன். அதாவது பேசிக் கூட எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. நான் ஜஸ்ட்டு நம்ம ஜோதிடம் பார்க்கணும்னா ஜாதகம் எடுத்துகிட்டு போய் ஜோதிடர்கிட்ட பார்க்குறோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்வில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணிவிட்டு இருக்கிறோம். ஏதாவது பண்ணணும் பிடிக்கணும்னா ஏதோ பண்ணணும் பார்க்கணும்னா போகிறோம், அவ்வளோதான். ஆனால் முத முறையாக வந்து நான் ஜோதிடம் கற்றுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுது எனக்கு. இந்த பதினஞ்சு நாள் வகுப்புங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ரொம்ப இவ்வளோ கற்றுக்க முடியுமா, அவ்வளோ எளிதாக கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறது, ஜோதிடம் இவ்வளோ எளிதாக கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயங்க. உண்மையாலுமே ஒரு ஜோதிடமே தெரியாத, பேசிக் கூட தெரியாத எனக்கு வந்து நானே வந்து இந்த பதினஞ்சு நாளில் என்னோடய சுச்சுவேஷன் எதனால் இந்த ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஒரு பேசிக்காக என்னால் பலன் சொல்ல முடியுங்க. நான் பேசிக் கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த கிளாஸில் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ணி என்னால் பலன் சொல்ல முடியும். அதில் எனக்கு இதை ஷியூராக நான் ஷியூராக ஷியூராக சொல்லுவேன். இந்த வகுப்பு ஆரம்பிக்கிற நேரம் வந்து உண்மையிலுமே அருமையான நேரங்க. நல்ல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது. காலையில் நாலு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த நாலரை மணிக்கு ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஒன்று கற்றுக்கும் போது அது அப்படியே நல்லா பதியுதுங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டைம் அது பதிகிற மாதிரி சொல்லி கொடுக்குற ஆசான்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரங்கநாதன் சார் ஆரம்பித்தாருங்க. அதுக்கப்புறம் Sathyanarayan sir, Santhakumar sir, Uma Venkat madam, Nithya madam, Bhavani madam எல்லாமே அருமையாக வகுப்படுத்தாங்க. எல்லாமே எளிதாக புரியும்படி வகுப்பு.